அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா குருவுடன் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க செவ்வாய். பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் நீண்ட நாட்களுக்கு பிறகு எதிர்பார்த்த நல்ல நேரத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. குறிப்பாக பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல நேரம் வந்திருக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது குரு மங்கள யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு இனி தாரை தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் பொதுவாகவே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க. செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றை துரிதமாகவும் துல்லியமாகவும் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் என்பது மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிச்சயமாக உண்டு. அப்படிப்பட்ட செவ்வாய் வலுவாக இந்த தருணத்தில் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். நினைத்ததை விட தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் மிகவும் சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. அதை விட விளையாட்டுத் துறையில் அதீதமான வெற்றிகளை குவிக்கக்கூடிய யோகத்தை மிகவும் அபரிவிதமாக வாரி வழங்குகிறாருங்க செவ்வாய். மேலும் இந்த தருணத்தில் காவல்துறை மற்றும் இராணுவம் உள்ளிட்ட பல பாதுகாப்பு பணியிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை மிக தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் குருவுடன் இணைந்திருப்பதால் இரட்டிப்பு நன்மையும் அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பொதுவாகவே மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான பதினோராம் இடத்தில்தான் தற்போது வீற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்படி ராசிக்கு மிகவும் சகாயமான இரண்டு கிரக நிலைகளும் உச்சபட்ச பலத்துடன் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று துல்லியமாக சொல்லிவிடலாம். ஏனென்றால் இந்த வேளையில் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும் போது அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. சனியினுடைய ஆதிக்கம் என்பது குறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கிறது. ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் சந்திரன் நட்பு கிரகமாக இருக்கிறார், குருவின் பார்வையிலும் சந்திரன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமான இரண்டு கிரக நிலைகளும் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது என்பது நிச்சயமாக எந்த பணியை எடுத்தாலும் அந்த பணியில் லாபம் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. லாபம் மட்டுமல்ல, மகிழ்ச்சியும் தித்திப்பாக அமைவதற்கான யோகம் இனிமையாக உண்டு. எனவேதான் இனி தார தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக இந்த தருணத்தில் ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியும் கர்ம அதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் குருவுடன் இணைந்திருப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் எந்த பணியை கையில் எடுத்தாலும் மிக பெரிய அளவில் வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் செவ்வாய் தனது பார்வையை மூன்று இடங்களில் செலுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக ரெண்டு, ஆறு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாயினுடைய பார்வை இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் பதியக்கூடிய இந்த வேளையில் குடும்ப ரீதியாக சிக்கலை சந்தித்து வரக்கூடிய, அதிலும் குறிப்பாக பொருளாதார ரீதியான சிக்கலை சந்தித்து வரக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. நீண்ட நாட்களாக பல்வேறு வகையான தடைகள் பாதிப்புகளை சந்தித்து வந்த சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவேற்றுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் அஷ்டம சனியின் ஆதிக்கம் வெகுவளவில் இந்த தருணத்தில் வீழ்ந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ரூண ரோக சத்ருஸ்தானத்தை செவ்வாய் வலுவாக பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறையும். குறிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள் குறையும். எந்த பணியை செய்தாலும் திட்டமிட்டு விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். மந்தமாகவோ அல்லது பின்னடைவையோ சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். இதை விட கூடுதல் சிறப்பு என்னவென்றால் ஏழாம் பார்வையாக குருவுடன் இணைந்து செவ்வாயும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை மிக வலுவாக பார்க்கிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலு பெறக்கூடிய இந்த வேளையில் இல்லத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவை சுமூகமாக நிறைவேறும். அது மட்டுமல்லாது பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல மாறுதல்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழலும் நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருந்த நல்ல பல காரியங்கள் இந்த தருணத்தில் கைகூடுவதற்கான யோகமும் உண்டு என்பதை குரு மங்கள யோகம் தெள்ளத் தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அதே வேளையில் மற்ற கிரகநிலைகளும் பெரும்பாலும் ஆதரவாக வலம் வருவது மேலும் கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ஒன்பதில் நிலை கொண்டிருக்கிறாருங்க ராகு, அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார் சனி, மூன்றில் நிலை கொண்டிருக்கிறார் மோட்சக்காரகரான கேது, ஜென்மத்தில் புதன் மற்றும் சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் அமர்ந்திருக்கின்றன. ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் மிக விரைவில் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல அதிரடியான மாறுதல்கள் மிகவும் வலுவாக உண்டு. பெரும்பான்மையான கிரகநிலைகள், குறிப்பாக ராசியின் அதிபதியான சந்திரன் உட்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான தொழில் துவங்க வேண்டிய எண்ணமும் புதிய வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வலுவான ஆற்றலும் மிக வலுவாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எனவே உங்களுடைய எண்ண ஓட்டங்களை மிக துரிதமாக கணித்து அவற்றிற்கு எப்படி செயல் வடிவம் கொடுத்து மிக பெரிய அளவில் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல ஆற்றலும் துணிச்சலும் தைரியமும் அதிகமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே எந்த பணியை எடுத்தாலும் அதில் மந்தமான சூழ்நிலையோ தடையையோ சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரர்களை விட குரு மங்கள யோகம் லாபஸ்தானத்தில் நிறைந்து கிடைப்பதால் சுப செய்திகள் வந்த வண்ணமாகவே இருக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். கல்யாண கனவு நனவாகும். காதல் திருமணம் அல்லது நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடைபெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அஷ்டம சனியின் பிடியில் இருந்தாலும் கூட புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சி நிறைந்த இல்ல சுப செய்திகளை இனிமையாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு மிக சாதகமாக அமையும். புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும் கட்டிட முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கும். உயர் பதவிகள் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. இடமாறுதல் மிக பெரிய அளவிலான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் நிச்சயமாக மிகவும் வலுவாக முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக மாற்றி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது நெருங்கிய உறவினர் நண்பர்களிடம் இருந்த மனக்கசப்பு சங்கடம் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே எழுந்து வந்த கருத்து மோதல்கள் இந்த தருணத்தில் வெகுவளவில் குறையும். நீண்ட நாட்களாக சிக்கி தவிக்கக்கூடிய மன போராட்டத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான தருணமாக அமைய போகிறதுங்க.
நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலை நிச்சயமாக இந்த தருணத்தில் அமைவதற்கான யோகம் வலுவாக உண்டு. உத்தியோக ரீதியாக நியாயமாக கிடைக்க வேண்டிய உயர் பதவிகள், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இதில் ஏற்பட்ட தடைகள், பல்வேறு வகையான காரணங்கள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு அகல போகிறது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கையால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அந்த வேலை வாய்ப்பு உங்களுடைய சிறு முயற்சியிலே கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கடன் வாங்காமலே வெளிநாடு கம்பெனி விசாவில் செல்லக்கூடிய வகையில் வளைகுடா நாடுகளில் இருந்து உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சியும் பயிற்சியும் அதிகப்படுத்துங்க. என்றால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எழுத எதிர்கொள்ளக்கூடிய தேர்வாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தயாரித்து எதிர்வரக்கூடிய நாட்களில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. நிரந்தர பணி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளை நுணுக்கமாக கையாண்டு எவ்வளவுதான் போட்டிகள் பொறாமைகள் இருந்தாலும் அவற்றையும் சாதுரியமாக முறியடித்து வெற்றி நிலைநாட்டக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் என அனைவருடனும் மிக சிறப்பான சுமூகமான உறவு நீடிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறையில் இருந்து வந்த கடன் தொல்லைகள் வெகுவளவில் குறைவதோடு நீங்கள் நிர்ணயித்த லாபத்தை மிக விரைவில் அடைவதற்கான சூழல் குரு லாபத்திலும் செவ்வாய் அவருடன் இணைந்திருப்பதாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளை நுணுக்கமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. எவ்வளவு கடினமான செயல்பாடுகளாக இருந்தாலும் அவற்றை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதால் பொழுதுபோக்காக இருக்கக்கூடிய கலைத்துறை ரீதியான பணிகளை கூட மிக பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. மக்கள் மத்தியில் ஆதரவும் நல்ல வரவேற்பும் கிடைக்கும். நீங்கள் நிர்ணயித்ததை விட மிக பெரிய அளவில் வசூல் சாதனை புரிவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. அதேபோன்று எதிர்பார்த்திருக்கக்கூடிய சலுகைகள் கேட்ட இடத்திலிருந்து மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பொது வாழ்வு, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு மிக பெரிய அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எவ்வளவுதான் போட்டிகள் இருந்தாலும் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய கடின உழைப்பிற்கும் மக்களின் அங்கீகாரம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்க போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சந்திக்கக்கூடிய பல சங்கடங்களை சிறப்பான முறையில் எதிர்கொள்ளக்கூடிய சூழல் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மாணவர்கள் விரும்பிய பாடப்பிரிவினை விரும்பிய கல்லூரியிலே இந்த ஆண்டு பகிர்வதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்கள் நீண்ட ஆண்டாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் லாபத்தில் வீற்றிருப்பதால் புதிய விவசாய நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சி, நவீன இயந்திரம் வாங்குதல் உள்ளிட்ட பல முயற்சிகள் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிட்டும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வருவதோடு மட்டுமல்லாது மங்களகாரகன் செவ்வாய் லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே பெண்மணிகளுக்கு நல்ல செய்தி, சுப செய்தி வந்த வண்ணமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் இல்லத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு கடகராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீண்ட நாட்களாக காத்திருக்கக்கூடிய நல்ல நேரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு அமையும்.